Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் எண்பது தான் பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் எண்பது, கிருஷ்ணர் சுதாமா சந்திப்பு. கிருஷ்ணர் பலராமரின் லீலைகளை சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜாவுக்கு கூறி வந்தார். இந்த லீலைகள் கேட்பவர்களுக்கு பரமானந்தத்தை தரவல்லவை. மகாராஜா பரீட்சித் சுகதேவ கோஸ்வாமியிடம் பின்வருமாறு கூறினார். அன்பார்ந்த பகவானே, முழுமுத கடவுளாகிய கிருஷ்ணர் முக்தியையும் இறை அன்பையும் ஒருங்கே அளிக்க வல்லவர். பகவானாகிய கிருஷ்ணரிடம் பக்தி செலுத்துபவன் தானே முக்தி அடைகிறான். அதற்கென அவன் தனியாக முயற்சிக்க தேவையில்லை. பகவான் வரம் பெற்றவர். இப்பிரபஞ்சத்தை படைத்து காத்து அழிக்க அவர் ஆற்றும் லீலைகளும் வரம் பெற்றவை. எனவே இதுவரை நீர் கூறாத மேலும் பல லீலைகளை பற்றி உம்மிடமிருந்து நான் கேட்டறிய விரும்புகிறேன். பகவானே, ஜட உலகில் புலன்களின் மூலம் இன்பம் காணும் முயற்சியில் கட்டுண்ட ஆத்மாக்கள் தோல்வியடைந்திருக்கிறார்கள். ஜடவின்பம் தூய்க்கும் ஆவல் இவ்வாத்மாக்களின் இதயங்களை துளைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் புலனின்பம் துய்ப்பதற்கான வழிகளிலிருந்து விடுபடுவதற்கான வழி பகவான் கிருஷ்ணரின் பரமான லீலைகளை கேட்பது என்பதை நான் இப்போது அனுபவ ரீதியாக உணர்கிறேன். மீண்டும் மீண்டும் பகவானின் லீலைகளை பற்றி கேட்பதான இவ்வழியை அறிவுள்ள எவனும் புறக்கணிக்க மாட்டான். கேட்பதால் மட்டுமே ஒருவன் பரமானந்தத்தில் திளைத்திருக்க முடியும். இதனால் புலனின்பத்தின் பால் கொண்டுள்ள நாட்டம் அறவே ஒழியும். இந்த சந்தர்ப்பத்தில் மகாராஜா பரீட்சித் இரண்டு முக்கியமான சொற்களை பயன்படுத்தியிருக்கிறார். அவையாவன விஷன மற்றும் விஷஞ. விஷன என்றால் மகிழ்ச்சியற்ற நிலை. ஜடவின்பத்தை நாடுபவர்கள் முழு திருப்தியை பெறுவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டு மகிழ்ச்சியற்று இருக்கிறார்கள். விஷஞ என்றால் சொல்லையும் மகாராஜா பரீட்சித் மகாராஜா பயன்படுத்தியிருக்கிறார். பரம ஞானிகளில் இரு வகையினர் உள்ளனர், அருவவாதிகள் மற்றும் வியக்திவாதிகள். விஷஞ என்ற சொல் வியக்திவாதிகளை குறிக்கும். இவர்கள் பரஞானத்தில் விசேஷ வேறுபாடுகளை அனுபவிக்கிறார்கள். பகவானின் தனிப்பட்ட லீலைகளை பற்றிய வர்ணனைகளை கேட்கும் போது இவர்கள் குதூகலம் அடைகிறார்கள். பகவானின் அருவ அம்சங்களில் ஈடுபாடு கொண்டுள்ள அருவவாதிகள் பகவானின் லீலைகளை மேலோந்த வாரியாக மட்டுமே ரசிக்கிறார்கள். எனவே அவர்கள் பகவானின் லீலைகளை பற்றி அறிந்ததும் அதிலிருந்து பெறக்கூடிய நன்மைகளை முழுவதுமாக உணராமல் இருப்பதால் மகிழ்ச்சியற்று இருக்கிறார்கள். பரீட்சித் மகாராஜா தொடர்ந்து கூறினார், பகவானின் பரமான தன்மைகளை வர்ணிப்பதன் மூலம் ஒருவன் தன் பேச்சு திறனை வளர்த்து கொள்ள முடியும். கைகளின் திறனை பகவானின் சேவையில் பயன்படுத்துவதன் மூலம் வளர்த்து கொள்ள முடியும். முழுவதுமாக கிருஷ்ண உணர்விலிருந்து கிருஷ்ணரை நினைத்திருப்பதன் மூலம் மனதை கட்டுப்படுத்த முடியும். இதற்காக எப்போதும் சிந்தனையில் ஆழ்ந்திருக்க வேண்டும் என்பதல்ல. பரம சத்தியமான கிருஷ்ணரை புரிந்து கொண்டால் அவர் பரமாத்மாவாக எங்கும் நிறைந்திருக்கிறார் என்று புரிந்து கொண்டால் போதுமானது. கிருஷ்ணர் பரமாத்மாவாக எங்கும் அணுவிலும் கூட நிறைந்திருப்பதை அறிபவன் எண்ணத்திலும் உணர்விலும் சித்தத்திலும் பக்குவம் பெறுகிறான். பக்குவமடைந்த பக்தன் ஜட உலக ஜடக்கண்களின் மூலம் காண்பதில்லை. அவன் தன் வந்தனைக்குரிய பகவானாகிய பகவானை பரமாத்மாவாக எங்கும் காண்கிறான். மகாராஜா பரீட்சித் மேலும் சில கருத்துக்களை எடுத்துரைத்தார். பகவானின் பரமான லீலைகளை பற்றி கேட்பதால் செவி தன் பணியை செவ்வனே செய்கிறது. பகவானின் முன்பும் அவரின் பிரதிநிதியின் முன்பும் சிரம் தாழ்த்துவதன் மூலம் சிரம் தன் பணியில் சிறப்புறுகிறது. பகவான் ஒவ்வொருவரின் இதயத்திலும் வீற்றிருக்கிறார் என்பது உண்மை. அதனால் உடலை பகவானின் ஆலயமாக கருதும் பக்தன் ஒவ்வொரு உயிர்வாளியையும் மதிக்கிறான். இந்த பக்குவ நிலையை அடைவது எல்லா மனிதர்களுக்கும் எளிதல்ல. இது உயர் பக்குவ நிலையை அடைந்துள்ள பக்தர்களுக்கே சாத்தியம். இரண்டாம் தர பக்தன் பகவானின் பக்தர்களை கிருஷ்ணரின் பிரதிநிதிகளாக கருதலாம். ஆரம்ப நிலையில் உள்ள பக்தன் ஆலயத்தில் இருக்கும் மூர்த்தியின் முன்பும் முழுமுத கடவுளின் நேர் பிரதிநிதியான ஆன்மீக குருவின் முன்பும் தலை வணங்கலாம். இம்மூன்று நிலைகளில் உள்ளவர்களும் பகவான் அல்லது அவரது பிரதிநிதி முன்பு தலை வணங்குவதன் மூலம் சிரம் பெற்றதனால் சிறந்த பயனை அடையலாம். அதுபோலவே பகவானையும் அவரது பிரதிநிதியையும் காண்பதால் கண்ணின் பணி சிறப்புறுகிறது. இவ்வாறாக ஒவ்வொருவரும் பகவானின் சேவையில் அல்லது அவரின் பிரதிநிதியின் சேவையில் ஈடுபட்டு தன் உடலின் பகுதிகளை மிக உயர்ந்த பணிகளில் ஈடுபடச் செய்யலாம். வேறு எவ்வகையிலும் இல்லாவிடினும் பகவான் அல்லாது அவரது பிரதிநிதி முன் தலைவணங்கி அவரின் பாதத்தை கழுவி நீராகிய சாரண மிருதத்தை அருந்தி பயன்பெறலாம். இவ்வாறு மகாராஜ் பரிச்சித் கூற கேட்ட சுகதேவ கோஸ்வாமி வைஷ்ணவ தத்துவத்தில் மகாராஜா அடைந்துள்ள முதிர்ந்த அறிவை கண்டு பக்தி பரவச உலகாகிந்தம் அடைந்து பகவானின் லீலைகளை வர்ணிக்கும் ஸ்ரீமத் பாகவதத்தை தொடர்ந்து கூறலானார். பகவானின் கிருஷ்ணர் அன்பிற்குரிய நண்பரான ஒரு அந்தணர் இருந்தார். உயர் பக்குவ நிலையை அடைந்திருந்த பிராமணரான அவர் பரஞானத்தில் முதிர்ந்திருந்தார். எனவே அவர் இகவுலக ஆசைகளிலிருந்து விடுபட்டிருந்தார். புலன்களை முற்றிலுமாக கட்டுப்படுத்தி அமைதியாக வாழ்ந்தார். பக்தியில் முதிர்ந்தால் அன்றி இத்தகைய உயர் ஞான நிலையை அடைவது சாத்தியமல்ல. ஞானத்தில் பரிபக்குவ நிலையை அடைபவன் முழுமுத கடவுளை முற்றிலுமாக சரணடைகிறான் என்று பகவத்கீதை கூறுகிறது. அதாவது முழுமுத கடவுளின் சேவையில் தன் வாழ்வை அர்ப்பணித்து கொண்டுள்ளவன் உயர்ஞான நிலையை அடைந்தவன் ஆகிறான். இந்நிலையை அடைய விரும்புபவன் ஜடவின்பங்களை நாடும் புலன்களை கட்டுப்படுத்தி ஆக வேண்டும். பக்தனின் புலன்கள் ஜட மாசுக்கள் நீக்கப்பெற்றவை. அந்நிலையில் புலன்கள் பகவானின் சேவையில் ஈடுபடுத்தப்படுகின்றன. பகவான் கிருஷ்ணரின் நண்பரான அந்த பிராமணர் கிரகஸ்தராயிருந்தாலும் வசதியாக வாழ்வதற்கு தேவையான பொருள் தேடுவதில் அக்கறை கொண்டிருக்கவில்லை. விதியின்படி தனக்கு கிடைத்த வருமானத்தோடு அவர் திருப்தி அடைந்திருந்தார். இது பக்குவ அறிவு பெற்ற நிலை. அறிவில் பக்குவம் அடைந்தவன் வாழ்வில் தனக்கு விதிக்கப்பட்டிருக்கும் மகிழ்ச்சியை விட அதிகமான மகிழ்ச்சியை பெறுவது சாத்தியமல்ல என்பதை உணர்ந்திருக்கிறான். இந்த ஜட உலகில் ஒரு அளவிலான மகிழ்ச்சியை பெற ஒரு அளவிலான துயரத்தையும் அனுபவிக்க வேண்டியதாய் இருக்கிறது. ஒவ்வொரு உயிர்வாளியும் அனுபவிக்க வேண்டிய இன்பத் துன்பங்களின் அளவு முன்பாகவே விதிக்கப்பட்டுள்ளது. ஜட வாழ்வில் பெறக்கூடிய மகிழ்ச்சியை குறைக்கவோ அதிகரிக்கவோ எவராலும் இயலாது. எனவே அந்த பிராமணர் இக உலக மகிழ்ச்சியை அதிகமாக பெறுவதற்கு முயற்சிக்கவில்லை. அவர் தன் நேரத்தை கிருஷ்ண உணர்வை முன்னேற்றுவதற்காக செலவிட்டார். அவர் விலை உயர்ந்த ஆடைகளை அணியாததாலும் தன் மனைவிக்கு உயர்ந்த ஆடை ஆபரணங்களை தரா தரவியலாமல் இருந்ததாலும் ஏழையாக கருதப்பட்டார். போதுமான உணவு உண்ணாத காரணத்தால் அவர் உடல் மெலிந்து காணப்பட்டார். அவர் மனைவி தனது வசதிக்காக கவலைப்படவில்லை. ஆனால் பக்திமானான தன் கணவரின் நிலைக்காக வருந்தினார். பலவீனம் அடைந்து உடல் நடுக்கம் கண்டிருந்த நிலையில் அவள் தன் கணவரிடம் பின்வருமாறு கூறினார். அன்பார்ந்த பகவான், ஸ்ரீதேவியின் கணவரான பகவான் கிருஷ்ண உமது நண்பர் என்பதை நான் அறிவேன். நீர் அவரின் பக்தர். அவர் எப்போதும் பக்தர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பவர். அவரின் பக்தர் என உம்மை நீர் கருதாவிட்டால் நிச்சயமாக நீர் அவரிடம் சரணடைந்துள்ளவர். சரணடைந்துள்ள ஆத்மாவை அவர் எப்போதும் பாதுகாப்பவர். அது தவிர பகவான் கிருஷ்ணன் வேதங்களால் போற்றப்படுவர் என்பதையும் நான் அறிவேன். அவர் பிராமண கலாச்சாரத்தை ஆதரிப்பவர். தகுதியுடைய பிராமணர்களிடம் பிரியமாக இருப்பவர். முழுமுத கடவுளை நண்பராக பெற்றுள்ள நீர் மிகுந்த பாக்கியசாலி.
அவரிடம் முற்றிலும் சரணடைந்துள்ள உமக்கு அவரே மிகச்சிறந்த பாதுகாவலர். நீர் கற்றறிந்தவர், பக்திமான், புலன்களை வெற்றி கண்டவர். எனவே கிருஷ்ணர் உமக்கு பாதுகாப்பாய் இருப்பார். நீர் அவரிடம் சென்றால் உமது வறுமை நிலையை அவர் உடனே புரிந்து கொள்வார். கிரகஸ்தரான நீர் போதிய பணம் இல்லாமல் சிரமப்படுகிறீர். அவர் உமது நிலையை புரிந்து கொண்டு வசதியான வாழ்வுக்கு தேவையான செல்வத்தை உமக்கு உடனே வழங்குவார். பகவான் கிருஷ்ணர் இப்போது போஜ நாட்டின் அரசர், விருஷ்ணி மற்றும் அந்தக வம்சங்களின் தலைவர். அவர் தம் தலைநகரமான துவாரகையை விட்டு ஒருபோதும் வெளிப்படுவதில்லை என நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவரிடம் சரணடைபவர்களுக்கு அவர் எதையும் தயங்காமல் வழங்குவார். பக்தன் வேண்டினால் அவர் தம்மையும் வழங்க சித்தமாயிருப்பவர். அப்படிப்பட்டவர் கேட்பவர்களுக்கு சிறிது தானம் கொடுப்பதில் ஆச்சரியம் எதுவும் இல்லை. ஸ்திரமான நிலையில் இல்லாதவர்களுக்கு அவர் அதிகமான செல்வத்தை வழங்குவதில்லை. ஆனால் நீர் பக்தி தொண்டில் நிலைத்திருப்பவர் என்பதை அவர் அறிவார். எனவே வாழ்வுக்கு தேவையான செல்வத்தை உமக்கு வழங்க அவர் தயங்க மாட்டார். ஆகையால் நீர் உடனே சென்று உம் நண்பராகிய கிருஷ்ணரை காண்பது நல்லது. இவ்வாறு அந்த பிராமணனின் மனைவி மீண்டும் மீண்டும் மிகுந்த பணிவுடன் அவரிடம் வேண்டிக் கொண்டார். கிருஷ்ணரிடம் பொருளுதவி கோர வேண்டும் என்ற எண்ணம் அந்த பிராமணருக்கு இருக்கவில்லை. எனினும் மனைவியின் இடைவிடாத தூண்டுதலின் பேரில் அதற்கு இசைந்தார். மேலும் அவர் எண்ணினார், அங்கு சென்றால் பகவானை நேரில் காணலாம், அவரிடம் பொருள் கேட்காவிட்டாலும் அவரை நேரில் காணும் வாய்ப்பை கருதியாவது அங்கு செல்லலாம். கிருஷ்ணரை காண்பதென்று முடிவு செய்த பின் அந்த பிராமணன் தன் மனைவிடம் கிருஷ்ணருக்கு பரிசாக தான் எடுத்து செல்வதற்குரிய பொருள் ஏதாவது வீட்டில் உண்டா என்று கேட்டார். அவர் உடனே பக்கத்து வீட்டாரிடம் நான்கு பிடி அவலை பெற்று அதை துணியில் மூட்டையாக கட்டி கணவரிடம் தந்தார். அதை எடுத்துக்கொண்டு அவர் மேலும் தாமதிக்காமல் துவாரகைக்கு புறப்பட்டார். செல்லும் வழியெல்லாம் கிருஷ்ணரை எப்படி பார்ப்பது என்று எண்ணியபடியே சென்றார். அவர் மனதில் கிருஷ்ணரை தவிர வேறு எந்த எண்ணமும் இருக்கவில்லை. யதுவம்ச அரசர்களின் அரண்மனைக்குள் செல்ல அனுமதி கிடைப்பது என்பது எளிதான காரியமில்லை. ஆனால் பிராமணர்கள் எப்போதும் அனுமதிக்கப்பட்டார்கள். கிருஷ்ணரின் நண்பரான அந்தணர் அங்கு சென்றபோது அவரும் அவருடன் சென்ற மற்ற அந்தணரும் படை வீரர்கள் காவலில் இருந்த மூன்று கூடங்களை கடந்து சென்றனர். ஒவ்வொரு கூடத்திலும் இருந்த பெரிய வாயிலை அவர்கள் கடந்து சென்றனர். பாசறைகளுக்கு பின் பதினாறாயிரம் பெரிய மாளிகைகள் இருந்தன. அவை கிருஷ்ணரின் பதினாறாயிரம் மனைவியர் வசித்த மாளிகைகள். மிகவும் மனோகரமாக அலங்கரிக்கப்பட்ட ஒரு மாளிகையில் அவர் சென்றபோது பரமானந்த சாகரத்தில் மிதப்பது போல் உணர்ந்தார். அந்த சாகரத்தில் அவர் மூழ்கி நீந்துவது போல் உணர்ந்தார். அப்போது பகவான் கிருஷ்ணர் ருக்மிணி தேவியோட மஞ்சகத்தில் அமர்ந்திருந்தார். அந்த பிராமணர் வருவதை வெகு தூரத்தில் இருந்த கண்ட கிருஷ்ணர் அவர் தம் நண்பர் என்பதை அறிந்தார். அந்தணர் அருகில் வந்ததும் கிருஷ்ணர் அவரை இரு கரங்களால் தழுவிக்கொண்டார். இன்பங்களின் இருப்பிடமான கிருஷ்ணர் தம் நண்பரான அந்த ஏழை பிராமணனை தழுவிக்கொண்டவுடன் மேலும் ஆனந்தமடைந்தார். கிருஷ்ணர் அவரை தம் மஞ்சத்தில் அமர்த்தி கொண்டு பலவிதமான பழங்களையும் பானங்களையும் தாமே கொண்டு வந்து விருந்தினரை முறைப்படி உபசரித்தார். பகவான் கிருஷ்ணர் முழுமுதற் கடவுளே ஆனாலும் சாதாரண மனிதனாக அவதரித்திருந்ததால் அந்த ஏழை பிராமணரின் பாதங்களை கழுவி அந்த நீரை தம் தலையில் தெளித்து தம்மை புனிதப்படுத்தி கொண்டார். அதன் பின் கிருஷ்ணர் பல வாசனை திரவியங்களை அந்தணரின் உடலின் மீது பூசினார். பின் கிருஷ்ணர் பல வாசனை தூபங்களை ஏற்றி வைத்து பிராமணருக்கு தீபாராதனையும் செய்தார். இவ்வாறு கிருஷ்ணர் பிராமணனை முறைப்படி வரவேற்று அவர் உணவும் பானமும் உட்கொண்ட பின், அன்பார்ந்த நண்பரே, உமது வரவால் நான் தன்யானேன் என்று கூறினார். ஏழையான பிராமணன் கிழிந்த அழுக்கடைந்த ஆடைகளை அணிந்திருந்தார். உடல் மெலிந்த பலவீனமாகவும் காணப்பட்டார். ஸ்ரீதேவியான ருக்மணி அவருக்கு தன் கையால் சாமரம் வீசி உபசரித்தார். கிருஷ்ணர் ஏழை பிராமணனை வரவேற்று உபசரித்த விதத்தை கண்டு அரண்மனையில் இருந்த மற்ற பெண்கள் அதிசயித்தார்கள்.
ஏழையாய் கிழிந்து அழுக்கு படிந்த உடைகளை அணிந்திருந்த அந்த பிராமணனை வரவேற்பதில் கிருஷ்ணர் காட்டிய ஆர்வத்தை அவர்கள் கண்டபோது அந்த பிராமணர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, பல புண்ணிய செயல்களை ஏற்றவராய் இருக்க வேண்டும் என்று அவர்கள் தீர்மானித்தார்கள். இல்லாவிடில் ஸ்ரீ தேவியின் கணவரான கிருஷ்ணாவிடம் அவ்வளவு அக்கறை காட்டுவாரா? பகவான் கிருஷ்ணரின் மஞ்சத்தில் அந்த ஏழை பிராமணன் அமர்ந்திருப்பது அந்த பெண்களுக்கு மேலும் ஆச்சரியத்தை அளித்தது. ஸ்ரீ கிருஷ்ணர் தமது சகோதரரான பலராமன் பகவானை தழுவிக்கொள்வது போலவே இந்த ஏழை அந்தனையும் தழுவியது அப்பெண்களுக்கு மேலும் ஆச்சரியத்தை அளித்தது. ஏனெனில் கிருஷ்ணர் சாதாரண ருக்மணியையும் பலராமனை தவிர வேறு யாரையும் தழுவுவதில்லை. கிருஷ்ணர் அந்த ஏழை பிராமணனுக்கு அமோகமான வரவேற்பளித்து மிருதுவான மெத்தையில் விடப்பட்டு தமது ஆசனத்தில் அவர் அமர்த்த பின் அவரிடம் பின்வருமாறு பேசினார். எனது அருமை பிராமண நண்பரே, நீர் சிறந்த அறிவாளி, தார்மீக வாழ்க்கையின் கோட்பாடுகளை நன்கு அறிந்தவர். நமது குருவிடம் நாம் கல்வியை முடித்துக்கொண்டு வீடு திரும்பிய பின் உமக்கு திருமணமாகி இருக்கும் என எண்ணுகிறேன். அவள் நிச்சயம் உமக்கு தகுந்த மனைவியாக இருப்பாள். ஆரம்பத்திலிருந்தே உமக்கு லௌகீக வாழ்வின் நாட்டம் இருந்ததில்லை. நிறைந்த செல்வம் பெற வேண்டும் என்று நீர் என்றும் எண்ணியதில்லை. எனவே இப்போது உமக்கு பணம் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்த ஜட உலகில் செல்வத்தை நாடாதவர்களை காண்பது மிகவும் அரிது. பற்றில்லாத வாழ்க்கை நடத்துபவர்கள் செல்வம் சேர்க்க விரும்புவதில்லை. எனினும் நல்ல உதாரண கிரகஸ்தனாக வாழ பணம் தேவைப்படுகிறது. செல்வத்தை மற்றவர்களிடம் பகிர்ந்து பக்தியுடன் வாழ்க்கை நடத்துவது ஒரு நல்ல கிரகஸ்தனுக்கு அழகு. இவ்வாறான உதாரண கிரகஸ்தர்கள் என் அடிச்சுவட்டில் நடப்பவர்கள். குருவின் ஆசிரமத்தில் நாம் இருந்த நாட்கள் நமக்கு நினைவிருக்கலாம். உண்மையில் நம் வாழ்நாளில் நாம் பெற்ற நாம் பெற்ற அறிவெல்லாம் குருகுல வாசத்தின் போது பெற்ற அறிவே. மாணவ பருவத்தில் தக்க குருவிடம் ஒருவன் பயிற்சி பெற்றால் அவனின் வருங்காலம் வெற்றிகரமாக அமையும். அவன் அறியாமை எனும் கடலை வெகுவாக எளிதில் கடந்து மாயையின் பிடியில் சிக்காமல் இருக்கிறான். நண்பரே, ஒவ்வொருவரும் தன் தந்தையை தன் முதல் ஆசானாக கருத வேண்டும். ஏனெனில் தந்தையின் கருணையால் அவன் இந்த உடலை பெறுகிறான். எனவே ஒருவனின் தந்தையே அவனின் இயல்பான ஆன்மீக குரு. அடுத்து ஆன்மீக ஞானத்தில் நமக்கு வழிகாட்டுபவர் நமது ஆன்மீக குருவாவார். அவர் எனக்கு சமமாக வழிபடக்கூடிய வேண்டியவர். ஒருவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை கற்றுத்தரும் குரு சிஷா சிஷாஷ குரு எனப்படுகிறார். தீஷை வழங்கும் ஆன்மீக குரு திஷா குரு எனப்படுகிறார். இருவரும் எனது பிரதிநிதிகளே. ஆன்மீக விஷயங்களை கற்றுத்தரும் குரு பலராக இருக்கலாம். ஆனால் திஷா திஷா குரு ஒருவராகவே இருக்க முடியும். இந்த குமாரர்களிடம் சீஷையும் தீஷையும் பெற்ற பயனடைபவர்கள் ஜட வாழ்வெனும் மகா சமுத்திரத்தை எளிதில் கடக்கிறார்கள். இவர்கள் மனித பிறவி எடுத்ததன் நற்பயனை அடைந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். இவர்கள் மனித பிறவி எடுத்ததன் நோக்கம் ஆன்மீக முழுமை பெற்று இறைவனை மீண்டும் செல்வ சென்றடைவதென்பதை அறிந்தவர்கள். அன்பார்ந்த நண்பரே, ஒவ்வொருவரின் இதயத்திலும் வீற்றிருக்கும் பரமாத்மா நானே. மனித சமுதாயம் வர்ணம் மற்றும் தர்மம் ஆகிய கோட்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும் என்பது என் கட்டளை. மனித சமுதாயத்தின் அவரவரின் இயல்பு மற்றும் செயலை அனுசரித்து நான்கு வர்ணத்தினராக பிரிக்கப்பட்ட வேண்டும் என்று நான் பகவத்கீதையில் கூறியுள்ளேன். அதுபோலவே ஒவ்வொருவரும் தன் வாழ்வை நான்கு பகுதிகளாக பிரித்து வாழ வேண்டும். முதல் பகுதியில் ஒருவன் தகுதி பெற்ற ஆன்மீக குருவை அணுகி போதிய அறிவை பெற வேண்டும். இப்பகுதியில் அவன் தன் குருவுக்கு தகுந்த சேவை புரிவது, தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொள்வதற்காக புலன்களை அடக்கி பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிக்க வேண்டும். அதற்காக அவன் விரதங்களையும் நியமங்களையும் கடைபிடிக்க வேண்டியதாகிறது. அடுத்து வருவது கிரகஸ்த வாழ்வு.
கிரகஸ்த நியமங்களுக்குட்பட்ட புலன் வாழ்வை மேற்கொள்ள வேண்டும். மூன்றாவது நிலையில் ஒருவன் கிரகஸ்த வாழ்வை விடுத்து பிரம்மச்சாரிய வாழ்வில் அனுசரித்தது போலவே விரதங்களையும் நியமங்களையும் அனுஷ்டித்தல் வேண்டும். இவ்வாறு லௌகிக வாழ்வில் பற்று நீங்க பெற்ற பின் சந்நியாசத்தை மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு உயிர்வாளின் இதயத்திலும் பரமாத்மாவாக அமர்ந்திருக்கும் நான் வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் அவரவர் புரியும் செயல்களை கவனிக்கிறேன். எந்த நிலையில் இருந்தாலும் ஆன்மீக குரு காட்டும் வழியில் சென்று தம் கடமைகளை உண்மையுடன் நிறைவேற்றி அவருக்கு தொண்டு செய்வதில் தன் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டு உள்ளவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஆன்மீக குருவின் மேற்பார்வையில் ஒருவன் பிரம்மச்சாரியத்தை தொடர்ந்து கடைபிடிக்க முடியுமானால் அது மிகவும் நல்லது. ஆனால் பிரம்மச்சரிய வாழ்வின் போது ஒருவனுக்கு பாலிச்சை ஏற்பட்டால் அவன் தன் குருவிடம் இருந்து விடை பெற்று செல்ல வேண்டும். அப்போது அவன் குரு விரும்பும் தட்சிணை அவருக்கு வழங்க வேண்டும். வேத முறைப்படி குரு இது குரு தட்சிணை எனப்படும். பின்னர் அவன் தர்ம விதிகளின்படி ஒரு மனைவியை கைப்பிடித்து குடும்ப வாழ்வை மேற்கொள்ள வேண்டும். அறிஞரான தம் பிராமண நண்பருடன் கிருஷ்ணர் உரையாடிய போது தெரிவித்த இக்கருத்துக்கள் மனித சமுதாயத்துக்கு சிறந்த வழிகாட்டியாக அமைந்துள்ளன. வர்ணாசிரம தர்மத்தை வளர்க்காத சமுதாயம் மூலம் பூசப்பட்ட மிருக சமுதாயத்துக்கு ஒப்பானது. திருமணமாகாத ஆணோ பெண்ணோ பாலுறவில் ஈடுபடுவதை மனித சமுதாயம் என்றுமே அங்கீகரிக்காது. ஒருவன் பிரம்மச்சரியத்தில் கட்டுப்பட்டு வாழ வேண்டும் அல்லது குருவின் அனுமதி பெற்று திருமணம் செய்து கொள்ள வேண்டும். பண்பற்ற பாலுறவு வாழ்வு மிருக வாழ்வாகும். மிருகங்களுக்கு விவாகம் என்ற ஏற்பாடு இல்லை. இன்றைய நவீன சமுதாயம் மனித வாழ்வு உண்மையான லட்சியத்தை நோக்கி செல்லவில்லை. மனித வாழ்வின் உண்மையான லட்சியம் மீண்டும் இறைவனை சென்றடைவது. இந்த இலக்கை அடைவதற்கு வர்ணாசிரம தர்மத்தை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். இந்த முறையை முழு மனதுடன் தவறாமல் கடைபிடித்தால் வாழ்வில் உண்மையான நோக்கம் நிறைவேறும். இந்த தர்மத்தை முறைப்படியான வழிகாட்டுகளின் உதவியின்றி மாற்றுருவி கடைபிடித்தல் சமுதாயத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டு அமைதிக்கும் வளர்ச்சிக்கும் பங்கம் ஏற்படும். கிருஷ்ணர் தம் பண்டித நண்பரிடம் தொடர்ந்து பேசினார். அன்பார்ந்த நண்பரே, நம் மாணவ நாட்களின் நிகழ்ச்சிகள் உமக்கு நினைவிருக்கும் என்று எண்ணுகிறேன். ஒரு முறை குரு பத்னியின் கட்டளைப்படி விறகு சேகரிக்க காட்டுக்கு சென்ற போது காட்டின் மிக அடர்ந்த பகுதிக்குள் நுழைந்ததால் திரும்ப வழி தெரியாமல் தவித்தோம். அப்போது அடர்ந்த தூசியை எழுப்பியபடி புயலடித்து பின் மேகங்கள் சூழ்ந்து மின்னல் இடியுடன் கனத்த மழை பெய்தது. அதோடு சூரியாஸ்தமனமும் சேர்ந்து கானகம் முழுவதும் இருண்டு போயிற்று. அப்போது பெய்த மழையை பிரளயம் பிரளயம் என்றே கூற வேண்டும். நிலம் முழுவதும் நீரால் மூடப்பட்டிருந்ததால் ஆசிரமத்திற்கு திரும்பி செல்வதற்கான பாதை தென்படவில்லை. புயலும் கனத்த மழையும் நம்மை வெகுவாக பாதித்ததால் நாம் மிகவும் சோர்ந்து போனோம். எந்த திசையில் செல்வதென்று அறியாமல் குழம்பி போயிருந்தோம். ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டு இரவு முழுவதையும் காட்டில் கழித்தோம். மறுநாள் காலை வரை நாம் திரும்பி வராதை கண்ட நம் குருதேவர் மற்ற சீடர்களை அனுப்பி நம்மை தேடச் சென்றார். வேறு சில சீடர்களுடன் குரு தாமே நேரில் தம்மை தேட புறப்பட்டு நாம் இருந்த இடம் வந்து சேர்ந்தார். நம் பரிதாப நிலையை கண்ட மனமிறங்கிய குரு கூறினார், அன்பார்ந்த சிறுவர்களே, எனக்காக நீங்கள் மிகுந்த சிரமப்பட்டிருக்கிறீர்கள். சாதாரண மாணவர்கள் தம்மை தாமே காப்பாற்றிக் கொள்ளவே எண்ணுவார்கள். ஆனால் குருவிடம் விசுவாசம் கொண்டுள்ள நீங்கள் தங்கள் பாதுகாப்பையும் கருதாமல் குருவுக்காக இவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறீர்கள். உங்களை போன்ற உண்மையான மாணக்கர்கள் ஆன்மீக குருவின் திருப்திக்காக எந்த துயரையும் அனுபவிக்க தயாராயிருப்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இதுவே உண்மையான மாணாக்கன் குருவுக்கு செலுத்தும் நன்றிக்கடன். ஆன்மீக குருவின் சேவையில் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து மாணவனின் கடமை உங்கள் செயல் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது. உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் பூர்த்தியாக என்னிடம் நீங்கள் கற்ற வேதங்கள் என்றும் உங்கள் நினைவில் இருந்து உங்களுக்கு உதவட்டும். இவ்வாழ்விலும் மறுவாழ்விலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் ஆக. கிருஷ்ணர் மேலும் கூறினார், அன்பார்ந்த நண்பரே, நாம் குருவின் ஆசிரமத்தில் இருந்தபோது இவ்வாறான பல நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. உமக்கு நினைவிருக்கலாம், குருவின் ஆசையின்றி யாரும் மகிழ்ச்சியாயிருக்க முடியாது என்பதை நாம் அறிய வந்தோம். குருவின் ஆசையும் கருணையும் இருந்தால் ஒருவன் அமைதியும் முன்னேற்றமும் அடைந்து மனித வாழ்வின் இலக்கை எட்ட முடியும். இதை கேட்டதும் அறிஞரான பிராமணன் கூறினார், அன்பார்ந்த கிருஷ்ணா, உன்னதமான பகவானாகிய நீர் அனைவரின் ஆன்மீக குருவும் ஆவீர். நம் குருவின் ஆசிரமத்தில் உம்முடன் வாழும் பாக்கியம் எனக்கு கிடைத்ததால் இனி நான் நிறைவேற்ற வேண்டிய வேத கடமைகள் எதுவும் இல்லை என்று எண்ணுகிறேன். அன்பார்ந்த பகவானே, வேதங்கள், மதச்சடங்குகள், வாழ்வு பக்குவம் பெறுவதற்கான மற்ற செயல்கள், பொருளாதார முன்னேற்றம், புலந்திருப்தி, முக்தி ஆகியவெல்லாம் ஒரு மூலத்திலிருந்து பெறப்படுகின்றன. அந்த மூலத்தோற்றுவாய் புருஷோத்தமனாகிய நீரே. வாழ்வில் எல்லா செயல்களும் உம்மை அறிவதற்காகவே புரியப்படுகின்றன. அவையெல்லாம் உமது பரமான ரூபத்தின் பல்வேறான அம்சங்கள். நீர் மாணவ ரூபத்தில் எங்களுடன் குருவின் ஆசிரமத்தில் வசித்தீர். இந்த லீலைகளை எல்லாம் உமது திருப்திக்காகவே புரிந்தீர். இல்லாவிடில் மாணவனாக வரவேண்டிய அவசியம் உமக்கில்லை. பக்தி வேதாந்தா எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் எண்பதாம் அத்தியாயமான கிருஷ்ணர் சுதாமா சந்திப்பு இவ்வாறு நிறைவு பெறுகிறது.